ஆண்டவரின் திருப்பெயரில் வாழ்த்துதலில் மகிழ்ச்சி அடைகின்றோம். முப்பத்தி மூன்றாவது நாளிலே சிமியோன் அனுபவத்தை, அவருடைய சாட்சியை நாம் தியானிக்கின்றோம். என் கண்கள் கண்டன, லூக்கா இரண்டு முப்பத்தி ஒன்றிலே பார்க்கிறோம். என் கண்கள் கண்டு கொண்டன. கடவுள் வார்த்தையை குழந்தையாக இருக்கின்ற பொழுதே இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பை கண்டதாக உறுதியாக இந்த சிமியோன் அறிவிப்பதை பார்க்கிறோம். இது ஒரு சாட்சியின் வார்த்தை. மிக ஆச்சரியமாக இருக்கிறது. நாற்பது நாள் குழந்தையினிடத்திலே ஒரு பெரிய பணி வெளிப்படுவதை இவர் கண்கள் கண்டிருக்கின்றன. எனவே இரண்டு நிலைப்பாட்டை பார்க்கிறோம், இரண்டு வகையான நிலையை பார்க்கிறோம், இரண்டு வகையான மனிதனை தெய்வீகத்தன்மையை பார்க்கின்றோம். நாற்பது நாட்கள் நிறைந்திருக்கின்ற குழந்தையை தெய்வீகத்தன்மையோடு பார்க்கின்ற கண்கள் இந்த சிமியோனுக்கு கடவுளால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் சிறு வயதிலிருந்தே அந்த ஆன்மீகத்தில் வளர்ந்திருக்கின்றார். நாம் பார்த்திருக்கின்றோம் விடுதலை பயண நூலிலே, மக்கள் படும் துன்பத்தை என் கண்கள் கண்டன என்று ஆண்டவர் அங்கு வெளிப்படுத்தினார் மோசேயிடத்திலே. இப்பொழுது மீட்பை கண்டதாக இந்த சிமியோன் அறிவிப்பதை நாம் பார்க்கின்றோம். எந்த அளவுக்கு ஒரு ஆழமான ஒரு உண்மையை காண முடிகிறது. கடவுள் இவ்விதமாக அநேக ஆன்மீக தலைவர்களை உருவாக்கி மக்கள் பெறுகின்ற, பெறப்போகின்ற, பெற்று வருகின்ற அந்த மீட்பை காண்பதற்கான தகுதியை பெறுகிறார்கள். எண்ணற்ற பக்திமான்கள் இவ்விதமான வாய்ப்பை சிமியோனை போன்றே கண்டிருக்கிறார்கள். அவர்களைதான் திருச்சபை பரிசுத்தவான்கள் என்று இனம் கண்டிருக்கிறது. அன்னை தெரேசாவை லிவிங் செயின்ட் என்று அழைத்தார்கள் தொண்ணூறாம் ஆண்டுகளிலே. அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுதே புனிதராக பார்க்கப்பட்டார். ஏனென்றால் அவர்கள் கடவுளுடைய வெளிச்சத்தை மக்களுக்கு அளித்து வந்திருந்தார்கள். மீட்பையெல்லாம் வாழ்வாக மாற்றினார்கள். மீட்டை மீட்பை மக்கள் காண வழிவகுத்தார்கள். அங்கு உணவு இல்லாத அநியாயம், கல்வி இல்லாத அநியாயம், மருத்துவம் இல்லாத அநியாயம், இதையெல்லாம் நீதியாக மாற்றினார் அன்னை தெரசா அவர்கள். அந்த வகையிலே அவர்களை வாழ்கின்ற புனிதராக உலகம் கண்டன.
அதை போன்று எண்ணற்றவர்கள் கடந்த ஈராயிரம் ஆண்டுகளாக மீட்பையெல்லாம் கண்டு பிறருக்கு வழங்கினார்கள். மக்கள் காண வழிவகை செய்தார்கள். மக்கள் மீட்பை பார்ப்பதற்கு அனுபவிப்பதற்கு அநேகர் பணியாற்றியிருக்கிறார்கள். அதனால்தான் மிஷனரிகளுக்கு வரவேற்பு கிடைத்தது, மகிழ்ச்சி கிடைத்தது மக்களுக்கு. மக்களுக்கு மகிழ்ச்சி வழங்கிய அனைவருமே கடவுளின் மீட்பை கண்டவர்கள், காண்பித்தவர்கள், அனுபவித்தவர்கள், பிறர் காண உதவி செய்தவர்கள். இந்த நேரத்திலே சிறிய பக்தி எங்கெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் கூட நாம் வரவேற்க அழைக்கப்படுகின்றோம். நமது கிராமங்களிலே திருமறை வாசிக்க தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அழகாக பாடல் பாடுவார்கள். முறைப்படி கல்வி பயின்றிருக்க மாட்டார்கள், அழகாக இறைவேண்டல் செய்வார்கள். நமது ஆன்மீக வாழ்வுக்கு அவர்கள்தான் முன்னோடி, அவர்கள்தான் வளர்ச்சி. எண்ணற்றவர்கள் இந்த பணியை செய்து வந்த நாள்தான் ஏறக்குறைய முந்நூறு ஆண்டுகளாக தமிழகத்திலே தென்பகுதிகளிலே இந்த நற்செய்திக்கு விளக்கம் கொடுக்கப்பட்டது. நற்செய்தி மக்கள் புரிந்து கொண்டார்கள். சிமியோன் அவர்கள் எல்லாருக்கும் ஒரு முன்னோடியாக இருந்து கொண்டு மீட்பை கண்கள் கண்டதாக அறிவிக்கிறார். அது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து இந்த நற்செய்தியை பரவலாக்கினார். அநேகர் அதிலே மகிழ்வதை நாம் பார்த்திருக்கின்றோம். கடவுள் நம்ம வைத்திருப்பதே பிறருக்கு மகிழ்ச்சி கொடுக்க. நம்மால் இந்த மகிழ்ச்சி கொடுப்பது மூலம் பணியாற்ற முடியும், இறைவனுக்கு சான்று பகர முடியும். திருச்சபை இந்த உலகத்திலே மக்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறது. கல்வியின் வழியாக, பொருளாதார வளர்ச்சியின் வழியாக, அரசியல் அதிகாரம் பகிர் வழியாக, சமூக நீதி வழியாக இது செய்ய முடியும். அத்தகைய பணிகளை செய்வதற்கு எளிமையான பக்தியும் ஆழமான ஒப்படைப்பும் இருந்தால் இது செயல் வடிவம் பெற முடியும். அன்பு நிறைவாமது அன்புக்கா மகிழ்ச்சி அடைகின்றோம். எங்கள் கண்களால் கண்ட மீட்பை இந்த உலக மக்கள் காண எங்கள் கருவியாக மாற்றும். இறைமகன் இயேசு ஜெபங்களும் பிதாவே, ஆமென்.